நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவளம் கடற்கரையில் இருக்கோங்க. அதாவது கோவளம் வந்தீங்கன்னா ப்ளூ பீச் நீங்கள் எல்லோரும் வந்திருப்பீங்க. அந்த blue beach left hand side முகத்துவாரம் என்ற ஏரியா இருக்குங்க. இங்கே தான் கடலும் காவேரி ஆறும் ஒன்றாக சேரும் இடமும் இருக்குது. ஆனால் இந்த இடம் வந்து நேற்று இரவோட முற்றிலுமாக அடைந்து விட்டது. அந்த கனெக்ஷனே கட்டாகி இருக்குது. இப்போ நம்ம அதை தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே இருக்கும் மீனவர்களும் இந்த ஆற்றுத் தொழிலை நம்பி இருக்கும் மீனவர்களும் மிகவும் சிரமப்பட்டு இருக்காங்க. இப்போ வாங்க, இப்போ நம்ம அந்த காட்சியெல்லாம் பார்க்கலாம்.
Welcome to Zio Media. நம்ம இப்போது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவளம் கடற்கரையில் இருக்கோங்க. அதாவது இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ பீச்சுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குதுங்க. கடலும் ஆறும் ஒன்றாக சேரும் இடத்துக்கு பேர் முகத்துவாரம் என்று அழைக்கப்படுது. அந்த இடத்துல தான் இப்போ நம்ம இருக்கோம். ப்ளூ பீச் வந்தவங்க கண்டிப்பாக இந்த இடத்த பார்த்துருப்பீங்க. சென்னையில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the people இங்கே கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணியிருப்பீங்க. வராதவங்க கண்டிப்பாக வந்து இந்த இடத்த பாருங்கள். அழகான ஒரு ஏரியா இது. மிகவும் ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. இந்த ஏரியாவில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா முகத்துவாரம் இருக்குதுங்க. காவிரி ஆறும் கடலும் ஒன்றாக சேரும் இடம்தான் இது. ஆனால் இப்போது 2 நாட்களாக இந்த இடம் வந்து இந்த முகத்துவாரம் அடைபட்டு போயிருக்கு. அதனால் இங்கே ஆற்று நீர் வந்து கடலில் கலக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த ஆறு வந்து மிகவும் மாசடைஞ்சு போயிருக்குது. இந்த ஆகாயத்தை அம்மையெல்லாம் பாருங்களேன், எவ்வளவு அடைஞ்சு போயிருக்கு பாருங்கள். மழை காலத்தில் இந்த ஆற்று நீர் வந்து கடலில் கலக்கலைன்னா சென்னை முழுவதும் மூழ்கி போயிடும். தாம்பரம், பல்லாவரம், காஞ்சிபுரம் இந்த ஏரியாவில் வர்ற தண்ணீர் எல்லாமே ஆற்றின் வழியாக கலந்து இந்த முகத்துவாரத்தின் வழியாக தான் வெளியே போகுது. எவ்வளோ மாசடைஞ்சு போயிருக்கு பாருங்களேன். ஃபுல்லாக ஆகாய தாமரைங்க. சென்னையில் 2 நாளைக்கு முன்னாடி ஃபுல்லாக மழை பெஞ்சது. அந்த தண்ணியில் அடிச்சிட்டு வந்த ஆகாய தாமரை தான் இது. எப்படி அழுவி போய் போயிருக்கிறது பாருங்களேன். இந்த எண்டுலேருந்து அந்த எண்டுக்கு கல் போட்டிருக்காங்களே, அது வரைக்கும் முகத்துவாரம் ஓடுங்க. வலை, மீனவர்கள் மீன் பிடிக்கும் வலை இது. மண்ணில் அடைஞ்சிருக்கு. இது வேஸ்டேஜ் வலை தான் இது. தண்ணியில் அடிச்சிட்டு வந்து யாருடைய வலைன்னு தெரியல, தண்ணியில் அடிச்சிட்டு வந்து இங்கே மண்ணில் புரிஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் சிற்பிகளுங்க. தண்ணிக்கு அடியில் தான் இந்த சிற்பிகள்லாம் இருக்கும். இப்போ அடைஞ்சு போனதால் இதெல்லாம் அந்த மணல்லாம் போயிட்டு சிற்பிகள் மட்டும் மேலே தெரியுது.
பாருங்கள் எவ்வளவு ஆகாய தாமரை பாருங்களேன். இப்படியே இந்த நிலை ஏற்பட்டுச்சுன்னா அடுத்த மாதம் மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகுது, வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகுது. அந்த வடகிழக்கு பருவமழையில் வர நீர் எல்லாமே இதில் தான் வெளியேற்றப்படுது. இந்த ஆற்றின் மூலியமாக தான் கடலுக்கு வெளியேற்றப்படுது. அதில் வர குப்பைகளும் இங்கே தேங்கி போய் இருக்குது. இந்த முகத்துவாரம் ஓடினா மட்டும்தான் சென்னையும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் தப்பிக்கும். ஏன்னா இந்த ஆற்றின் மூலியமாக தான் கடலில் மழை நீர்கள் எல்லாமே போய் கலக்குது. எவ்வளவு ஆகாய தாமரை பாருங்களேன். அங்கே பாருங்கள், அடைஞ்சு போயிருக்கு பாருங்கள். இந்த கொஞ்சம் பகுதி தான் ஒரு மாதமாக ஓடிக்கொண்டிருந்தது. இப்போ அதுவும் அடைஞ்சு போச்சு. இதெல்லாம் அழிவு போன ஆகாய தாமரை மண்ணில் பொடிஞ்சிருக்கு பாருங்கள். இதனால் இந்த ஆற்று தொழிலை நம்பியிருக்கும் மீனவர்களும் மிகவும் அவங்களுடைய வாழ்வாதாரமே இப்போ கேள்விக்குறியாக இருக்குதுங்க. ஏன்னா இதை நம்பி தான் தினம் தினம் அவங்களுடைய மீன்பிடி தொழிலை செய்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், போட்டிங்கை நிப்பாட்டிட்டு கவலையோடு அங்கே உக்காந்துட்டு இருக்காங்க. இந்த முகத்துவாரம் மட்டும் ஓடிக்கொண்டு இருந்துச்சுன்னா இந்த இடமே பரபரப்பாக இருக்குங்க. எப்போவுமே இங்கே மீன் பிடித்து கொண்டே இருப்பாங்க. கோவளம் கிராமத்தை சார்ந்தவங்க மட்டும் இல்லை, அதனை சுற்றியுள்ள காணத்தூர், முட்டுக்காடு, கேளம்பாக்கம், படூர் மற்றும் வெளியூர் அங்கிருந்து வந்த நபர்கள் எல்லாருமே இங்கே மீன் பிடிச்சி தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி கொண்டு இருந்தாங்க. இப்போ அது அடைஞ்சு போச்சு. இந்த கல் வழியாக மட்டும் கொஞ்சம் தண்ணி வெளியே போயிட்டு இருக்குதுங்க. அதுவும் அடைஞ்சிடும் இங்கே இருக்கும் மீனவர்கள் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி அடைஞ்சு போயிருக்குங்களா. இந்த கல்லுலன்னு அந்த மணல் மேடு தெரியுதுல்ல, அந்த மணல் மேடு வரைக்கும் இந்த முகத்துவாரம் மிகவும் பிரம்மாண்டமாக ஓடிக்கொண்டே இருக்குங்க. இப்போ முழுவதுமாக ஃபுல்லாக அடைஞ்சு போயிட்டு மீனவர்களும் கவலையோடு இங்கே உக்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள். அவருடைய வலைகள் எல்லாமே தரை மேலே நிற்க போட்டு வச்சுருக்காங்க. 2 நாட்கள் முன்னாடிலாம் இந்த முகத்துவாரம் ஓடிக்கொண்டு இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக அடைபட்டு போயிருந்துச்சு. இங்கே பாருங்கள், மீனவர்கள் தங்களுடைய படகுகளையும் தரவோரமாக நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அதை சுற்றி எவ்வளோ ஆகாய தாமரை பாருங்களேன்.